மல்லி செடி வச்சது வச்ச மாதிரியே இருக்குது, பூக்கள் பூக்கவே மாட்டேங்குது, இலை எல்லாமே லைட் க்ரீனாக இருக்குது, இலை எல்லாமே ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது அப்படின்னா இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்க இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹோம்மேட் ஃப்ரீ ஃபர்டிலைசரில் அதிக எண்ணிக்கையில் பூக்கள் பூக்கிறதுக்கு செடிக்கு தேவையான எல்லா விதமான சத்துக்களும் முழுமையாக இருக்கிறதுனால செடி நல்லா ஹெல்த்தியாக ஃப்ரெஷ்ஷாக வளர்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இது வரைக்கும் பூக்காத செடியில் கூட நிறைய மொட்டுகள் வச்சு பூக்கள் பூக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல் மண்ணை லைட்டாக கிளறி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நம்ம வீட்டு கிச்சனில் இருக்கக்கூடிய கடுகை பயன்படுத்தி தான் நம்ம இன்றைக்கி ஃபர்டிலைசர் தயாரிக்க போகிறோம். ஒரு செடிக்கு நம்ம ஒரு ஸ்பூன் தான் பயன்படுத்த போகிறோம். உங்ககிட்ட எத்தனை செடி இருக்கோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கடுகு எடுத்து நல்லா பவுடர் ஃபார்மில் அரைச்சி ரெடி பண்ணிக்கோங்க. தொட்டி நல்லா பெரிய தொட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ரெடி பண்ண ஃபர்டிலைசர்லேருந்து, அதாவது கடுகு பவுடர்லேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அது கூடவே அரை ஸ்பூன் வேப்ப புண்ணாக்கு கலந்து சுற்றி நல்லா தூவி விட்டுருங்க. தூவி விட்டதுக்கப்புறம் மண்ணை மறுபடியும் கிளறி விட்டுட்டு எப்போதும் போலவே செடிக்கு நல்லா நிறையா தண்ணி ஊற்றி விடுங்க. 20 நாளைக்கு ஒரு முறை தொடர்ந்து பயன்படுத்துங்க. இதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.